அனைவருக்கும் வணக்கம். 11ஆம் வகுப்பு பாடத்திட்டத்தில் இருக்கக்கூடிய அலகு 4 தொலைந்து போனவர்கள், அதை தான் இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். இந்த தொலைந்து போனவர்கள் இதை வந்து யார் எழுதியிருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவர் தான். இப்போ அவரை பற்றிய குறிப்பு சில பார்த்துடலாம். அப்துல் ரஹ்மான் அவர்கள் புதுக்கவிதை, வசன கவிதை, மரபு கவிதை என கவிதையின் பல்வேறு வடிவங்களிலும் எழுதியுள்ளார். இவரோட ஊர் அப்படின்னு பார்த்தோம்னா இவர் வந்து வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில தமிழ் பேராசிரியராக பணியாற்றி இருக்கிறாரு. இவருடைய படைப்புகள் பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், மின்மினிகளால் ஒரு கடிதம், இதெல்லாம் கவிதை நூல்கள். அடுத்து பாரதிதாசன் விருது வாங்கியிருக்கிறாரு. தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது, ஆலாபனை என்னும் நூலிற்கு சாகித்ய அகாதமி விருது, இதெல்லாம் இவர் பெற்றிருக்கிறார். இப்பாடல் வந்து சுட்டு விரல் அப்படிங்கிற கவிதை தொகுப்புல இடம்பெற்றிருக்கிறது. இப்போ இதுல பார்த்தோன்னா அப்துல் ரஹ்மான் அவர்கள் எங்கு பேராசிரியராக பணியாற்றினார்? அப்போ வாணியம்பாடி இஸ்லாமிய கல்லூரியில். அவருடைய படைப்புகள் பால்வீதி, நேயர் விருப்பம், பித்தன், மின்மினிகளால் ஒரு கடிதம், இதோட சுட்டு விரலும் இருக்கிறது. அப்துல் ரஹ்மானுடைய படைப்புல சாகித்ய அகாதமி விருது பெற்ற படைப்பு எது அப்படின்னா ஆலாபனை. அவர் பெற்ற விருதுகள் பாரதிதாசன் விருது, தமிழ் பல்கலைக்கழகத்தின் தமிழ் அன்னை விருது, இது இரண்டும் அவர் பெற்றிருக்கிறார். அடுத்தல பார்த்தீங்கன்னா இவர் வந்து இந்த மஸ்னவி அப்படிங்கிற சூபி தத்துவ பிரிவை சார்ந்தவர். அதனால ஆப்கானிஸ்தானில் பிறந்த மௌலானா ரூமி அப்படிங்கிறவர் ஆன்ம ஞானியாக மாறி சூபி பிரிவை தழுவினார். அவருடைய மஸ்னவி அப்படின்னு சொல்லக்கூடிய உலக புகழ்பெற்ற பாரசீக ஞான காவியம், நம்ம பக்தி நூல்கள்லாம் நம்மகிட்ட இருக்கு இல்லையா, இந்த பகவத்கீதை, திருக்குரான், இந்த மாதிரி அவர் வந்து என்ன செஞ்சிருக்காங்க, ஞான காவியமாக அந்த சூபி தத்துவ கருத்துக்கள் எல்லாம் ஒரு ஞான நூலாக எழுதியிருக்கிறாங்க. அது எந்த மொழியில? பாரசீக மொழியில். இதை அப்துல் ரஹ்மான் அவர்கள் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, இதை பற்றி எழுதியிருக்கிறாரு. அதுல என்ன சொல்றாருன்னா, புல்லாங்குழலை ஆன்மாவாக குறியீடு செய்து கவிதை படைத்திருக்கிறார் ரூமி. ரூமி வந்து புல்லாங்குழலை நம்முடைய ஆன்மாவாக உருவகித்து என்ன செஞ்சிருக்காங்க, எழுதியிருக்கிறாங்க. என்னை மூங்கில் காட்டிலிருந்து வெட்டி வீழ்த்தி பிரித்ததற்காக நான் எழுப்பும் கூக்குரல் கேட்டு ஆடவர் பெண்டீர் யாவரும் அழுது புலம்புகின்றனர். இந்த பாடல்ல நம்ம வெளிப்படையா பார்க்கும்போது மூங்கில வெட்டினாங்க, புல்லாங்குழலை எடுத்தாங்க, அதுக்காட்டி புல்லாங்குழலிலிருந்து வரக்கூடிய இசை வந்து அழுகுரல் அப்படின்னு சொல்லி வெளிப்படையான பொருள் நாம அப்படியே புரிஞ்சுக்கிற மாதிரி. ஆனா குறியீடு அப்படின்னு சொல்லும்போது அதற்குள்ளாக ஒரு உட்பொருள் இருக்கும். அதற்கு அப்துல் ரஹ்மான் ஐயா அவர்கள் வந்து என்ன விளக்கம் கொடுக்குறாங்க பாருங்க. தீய குணங்கள் என்ற கரைகள் படியாத தூய உலகம் அது. அப்போது ஆன்மா இறை தரிசனம் என்ற பேரின்பத்தை என்ன செய்து அனுபவித்துக் கொண்டிருக்கிறது. இந்த நிலையில இருந்து ஆன்மாவை போர், பொறாமை, பூசல், அகந்தை, கள்ளம், கபடம், பேராசை, சினம், காமம் நிறைந்த சட உலகுக்கு அனுப்பினால், ஜட உலகுக்குன்னா இப்ப நம்ம வாழ்ந்து கொண்டு இருக்கக்கூடிய ஆன்மாவானது ரொம்ப நல்ல நிலையில இருந்துட்டு இருக்கு. அந்த ஆன்மாவை இந்த குற்றங்கள் எல்லாம் நிறைந்திருக்கக்கூடிய இந்த உடல் இருக்கக்கூடிய உலகுக்கு அனுப்பினால் அது அழாமல் என்ன செய்யும் அப்படின்னு சொல்லி அதற்கு விளக்கம் என்ன செய்றாரு, கொடுக்கிறாரு. இவருடைய பாடல் நுழையும் முன் பாருங்க. மானுட சமுதாயத்தின் விழிகள் ஒளி இழந்து கிடப்பதை தன் கவிதையில் அவர் என்ன செய்றாரு, உணர்த்துகிறார். விழிகள் ஒளி இழந்து அப்படின்னா நம்ம கண்ணில் வந்து பார்க்கிற பார்வை இருக்கிறது, அதற்கு வந்து என்ன செய்யல, ஒரு ஒளி இல்லை. ஒளி இல்லை அப்படின்னா ஒரு தெளிவு இல்லை அப்படிங்கிற பொருள். விழிகளுக்கு ஒளியூட்ட விரும்புகிறார். நடக்காததை நடந்ததாக கருதி கொண்டு மாயையில் வாழும் மக்களுக்கு உண்மையை காட்டும் தத்துவமாக இந்த கவிதை என்ன செய்து அமைந்திருக்கிறது. நடக்காத ஒன்ன நடந்த மாதிரி கற்பனை செய்து கொண்டு இருக்கக்கூடியதை நிறைவு செய்வ மாதிரி விளக்குற மாதிரி இந்த கவிதை அமைந்திருக்கிறது. விடிந்ததென்பாய் நீ அனுதினமும் வான் வெளுப்பது உன் விடியல் இல்லை. விடிந்ததென்பாய், தினமும் காலையில் சூரியன் உதித்த உடன் இரவு மறைகிறது, வெளிச்சம் வருகிறது. அது வந்த உடனே அனைவரும் எண்ணுவது விடிந்து விட்டது என்று. விடிந்ததென்று நாம் எண்ணிக்கொண்டு இருக்கிறோம். இந்த வான் வெளிப்பது, இந்த இருட்டு அகன்று வான் வெளுப்பது ஒன்றும் விடியல் கிடையாது அப்படின்னு சொல்றாரு. அப்ப விடியல் என்பது என்ன? நாம் எண்ணக்கூடிய எண்ணங்கள், நம்முடைய கருத்துக்கள் ஏதாவது ஒன்று அங்கு நிறைவேறி இருந்தால் அதுதான் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய ஏழ்மை நிலையோ, நம்மிடம் இருக்கக்கூடிய அறியாமை நிலையோ, இதிலிருந்து நாம் வெளிச்சம் பெறுவதுதான் விடியல் அப்படின்னு சொல்றாரு. முடிந்ததென்பாய் ஒரு காரியத்தை, இங்கு முடிதல் என்பது எதற்கும் இல்லை. நம்ம ஒரு செயலை முடிச்ச உடனே முடிந்தது அப்படின்னு சொல்லுவோம். மாணவர்களாக நீங்க இருக்கிறீங்க, நம்ம 10ஆம் வகுப்பு முடிஞ்ச உடனே முடிஞ்சது அப்படின்னா அதோட கல்வி முடிகிறதா அப்படின்னு பார்த்தா கிடையாது. அதுக்கப்புறம் தொடர்ந்து என்னது, 11ஆம் வகுப்பு தொடங்குது, 12ஆம் வகுப்பு, கல்லூரி, கல்லூரி முடிந்த பின் அப்போ சும்மா இருக்கலாமா அப்படின்னா இல்லை, அடுத்து பணிக்கு போகணும். பணிக்கு போனதுக்கப்புறம் அடுத்து வந்து என்ன செய்யணும், தன்னுடைய நிலையை உயர்த்த வேணும், போராடு. அப்போ ஒவ்வொரு கட்டமும் முடியும் பொழுது அதற்கு அடுத்த கட்டம் தொடங்கி கொண்டேதான் இருக்கும். இது கற்றேன் என்பாய் கற்றாயா, வெறும் காகிதம் தின்பது கல்வி அல்ல. கற்றேன், நான் வந்து படித்தேன் அப்படின்னு சொல்லி சொல்றீங்க, ஆனா உண்மையா வந்து படிச்சிருக்கீங்களா அப்படின்னு கேட்கிறாரு. வெறுமனே காகிதம், அதாவது புத்தகத்தில் இருப்பது அனைத்தையும் நாம் படித்து கொண்டே இருந்தால் அது கற்றதாக ஏற்றுக்கொள்ள முடியுமா? அப்படி கிடையாது. அதை எப்படி நாம் நம்முடைய வாழ்க்கையில் பயன்படுத்துகிறோம், நம்முடைய வாழ்க்கையில் செயல்படுத்துகிறோம், அதை வைத்துதான் நாம் கற்ற கல்வி ஏற்புடையதா அப்படிங்கிறதே இருக்கு. அதனால அவரு நீ கற்றேன்னு சொன்னதெல்லாம் கற்றாயா அப்படின்னு கேள்வியை நம்மிடமே வைக்கிறார். பெற்றேன் என்பாய் எதை பெற்றாய்? வெறும் பிள்ளைகள் பெறுவது பெறுவதல்ல. பெற்றேன் அப்படின்னு சொல்ற, என்னத்தை பெற்றுக்கிட்ட அப்படின்னு கேட்டுட்டு வெறுமனே பிள்ளைகளை மட்டும் பெறுவது பெறுவது இல்லை அப்படின்னு சொல்றாரு. அடுத்து குளித்தேன் என்பாய் யுக யுகமாய் நீ கொண்ட அழுக்கோ போகவில்லை. நான் குளிச்சுட்டேன், டெய்லியுமே நான் குளிச்சுட்டு தான் இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்றோம். குளித்தேன் அப்படின்னு சொல்கிறாய், ஆனா யுக யுகமாய்னா காலம் காலமாக நான் குளித்தேன் அப்படின்னு சொல்ற, நீ கொண்ட அழுக்கு ஒன்றும் போகவில்லை. அப்போ மேல இருக்கிற அழுக்கு அதை வந்து குளித்து நாம் போக்குகிறோம் அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்யல, நம்மளுடைய அகமாகிய உள்ளத்தில் இருக்கக்கூடிய அவர் ஏற்கனவே சொன்ன அந்த பொய், களவு, காமம், சினம் இது போன்ற அந்த அழுக்காறுகள் நம்மளுடைய மனதில் இருந்து கொண்டிருக்கிறது. அந்த அழுக்குகள் எல்லாம் போகவே இல்லை, நம்ம மேல் உடம்பை மட்டும்தான் கழுவி கொண்டிருக்கிறோம். அதே மாதிரி அழித்தேன் என்பாய் உண்மையிலே நீ அழித்தது எதுவும் உனதல்ல. அழித்தேன் அப்படின்னா கொடுத்தேன், நான் எல்லாத்துக்கும் கொடுத்துட்டே இருக்கேன், நான் அங்கே அவ்வளோ கொடுத்தேன், இங்கே இவ்வளோ கொடுத்தேன், இவங்களுக்கெல்லாம் இவ்வளோ என்ன செய்கிறேன், தர்மம் செய்கிறேன் அப்படின்லாம் நீங்கள் சொல்லிகிட்டே இருக்கீங்க. உண்மையிலே நீங்கள் கொடுத்ததெல்லாம் உங்களுடைய இதுதானா? அது எதுவுமே உனதல்ல அப்படின்னு சொல்றார். அடுத்து உடை அணிந்தேன் என சொல்லுகிறாய், வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. உடையை நான் டெய்லி வந்து தினம் தினம் வந்து என்ன செய்யறது, வண்ணமயமான ஆடைகளை அணிந்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் உடையை அணிவது உடையல்ல, வெறும் உடலுக்கு அணிவது உடையல்ல. எது உடையா? நம்மளுடைய உள்ளத்திற்கு. அப்போ உள்ளத்திற்கு என்ன உடை அணிய முடியும்? நம்மளுடைய உள்ளத்தில் ஏற்படக்கூடிய இந்த துன்பங்கள்லாம், கோபம், களவு, பொய், இந்த மாதிரி இச்சை, காமம் சொல்லக்கூடிய சினம், இந்த மாதிரியான தவறுகள் அனைத்திற்கும் நாம் ஐம்புலன்களை எப்படி அடக்கி ஆளணும் அப்படிங்கும்போது கண் வந்து தவறு செய்யுதுன்னா மனம் அதை அடக்கி ஆள வேண்டும், இதை செய்யக்கூடாதுன்னு இந்த மாதிரி இதுகளுக்கு போடக்கூடிய அந்த கட்டுப்பாடு தான் உடை அப்படின்னு சொல்லி அவர் என்ன செய்றாரு, சொல்றாரு. விடையை கண்டேன் என்று உரைத்தாய், ஒரு வினாவாய் நீயே நிற்கின்றாய். விடையை கண்டுட்டேன், நான் எனக்கு எல்லா விடையும் தெரியும், எனக்கு எல்லாம் தெரிஞ்சுதான் நான் இருக்கேன் அப்படின்னு நீங்க சொல்றீங்க. ஆனா ஒரு வினாவாய் நீயே நிற்கிறாய். நீ யார் அப்படிங்கிற வினாவாவே நம்ம என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இருந்து கொண்டு இருக்கிறோம். இந்த கேள்வியை குறித்து நம்மளால் ஒரு முடிவு சொல்ல முடியுமா அப்படின்னா சொல்ல முடியாது. அந்த மாதிரி தான் இருக்கு. தின்றேன் என்பாய் அணு அணுவாய் உனை தின்னும் பசிகளுக்கு இரையாவாய். நான் வந்து நல்லா சாப்பிட்டுட்டேன், நல்லா சாப்பிட்ருக்கேன், திருப்தியா இருக்கேன் அப்படின்னு நம்ம சொல்லுவோம் அணு அணுவாய். ஆனா அணு அணுவாய் நம்ம தின்னக்கூடிய பசிகளுக்கு இரையாவாய் அப்படின்னா என்ன? நம்ம வந்து தினமும் அனுபவிக்கக்கூடிய கஷ்டங்கள், கவலைகள், கண்ணீர், இது எல்லாம் நம்மளை தின்னுக்கிட்டே இருக்கு. சோர்வு, ஏதோ ஒரு தேவைக்காக, ஏதோ ஒரு அவசியத்திற்காக நம்ம ஓடிக்கொண்டே இருக்கிறோம். அப்ப அந்த நெருக்கடிக்காக நாம் நம்மளுடைய பல்வேறு ஆசைகள், நம்மளுடைய குணங்கள், இயல்புகள் எல்லாத்தையுமே நம்ம மாத்திட்டு தான் இருக்கிறோம். அப்ப அணு அணுவாய் தின்னக்கூடிய இந்த பசிகளுக்கெல்லாம் நாம் இரையாகி கொண்டேதான் இருக்கிறோம். வென்றேன் என்பர் மனிதரெல்லாம் வெறும் வெற்றியிலே தான் தோற்கின்றனர். நான் வெற்றி பெற்றேன் அப்படின்னு மனிதர்கள்லாம் என்ன செய்றாங்க, சொல்றாங்க.
அவங்க பெறுற அந்த வெற்றியில தான் அவங்க என்ன செய்கிறாங்க, தோல்வியே அடையிறாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து நான் என்பாய் அது நீ இல்லை, வெறு நாடக வசனம் பேசுகிறாய். நான் சொல்ற ஆனா அது நீயே கிடையாது. ஏன்னா இதுல வந்து அந்த இவர் பிம்பம் கதையில சொல்லியிருப்பார், ஒருவருக்காக நான் ஒவ்வொரு பிம்பத்தை ஏற்றுக்கொண்டிருக்கிறேன். ஒவ்வொருவருக்கும் என்னுடைய தாய்க்கு ஒரு முகத்தையும் தந்தைக்கு ஒரு முகத்தையும் பிள்ளைகளுக்கு ஒரு முகத்தையும் கணவனுக்கு ஒரு முகம், இப்படி ஒவ்வொரு என்னுடைய நண்பருக்கு ஒரு முகம்னு ஒவ்வொரு இடத்தில் நாம் வெவ்வேறு பிம்பத்தை காட்டி கொண்டு இருக்கிறோம். அப்ப நான் சொல்றோம், அங்க நானே என்ன செய்யல இல்லை, அது வெறுமனே என்னதான், வெறும் நாடக வசனம்தான். ஏன் என்பாய் இது கேள்வி இல்லை, அந்த ஏன் என்னும் ஒளியில் உன்னை தேடு. ஏன் நீ கேட்கிற, அந்த ஏன் கேட்கறது வந்து கேள்வி கிடையாது, அந்த ஏன் அப்படிங்கிறது தான் ஒளி. அப்ப நான் ஏன் இப்படி இருக்கிறேன், நான் ஏன் படிக்கணும், நான் ஏன் இந்த வேலையை பார்க்கணும் அப்படின்னு நமக்குள்ளே பல்வேறு கேள்வி. பகுபத உறுப்பிலக்கணம். பகுபத உறுப்பிலக்கணம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா வென்றேன் அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. வென்றேன் அப்படிங்கிறது வெல் அப்படிங்கிறது தான் அதனுடைய வேர்ச்சொல் பகுதி. அப்போ வெல் அப்படின்னு வர்றதுல இந்த இன் வந்து என்ன செஞ்சிருக்கு, வெல் இன்னாக மாறியிருக்கு, இல் இன்னாக மாறியிருக்கு. அதனால இங்கே அந்த இன்னை பிராக்கெட்ல கொடுத்துட்டு இந்த ரே இச் கூட்டல் ஏன் அப்படின்னு பிரிச்சிருக்கு. வெல் பகுதி, இல் இன் ஆனக திரிந்தது விகாரம். இற்று வந்து என்னது, இறந்த கால இடைநிலை. இறந்த கால இடைநிலைக்கு வரக்கூடியது எதெல்லாம் பார்த்தீங்கன்னா இத்து, இற்று, இரு, இன்னு இந்த 4 எழுத்துக்களும் வரக்கூடியது. ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி, தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்து நிற்கின்றாய், அதே மாதிரி தான் இங்க இல் இன்னானது இங்க இல் இற்றா என்ன செய்து அந்த ரகரமாக மாறுகிறது. அப்போ கின்று, கின்று அப்படிங்கிறது நிகழ்கால இடைநிலை. கிரு, கின்று, ஆணின்று மூன்றும் நிகழ்கால இடைநிலை. முன்னிலை ஆய் வந்து என்னதுன்னா முன்னிலை ஒருமை வினைமுற்று விகுதி. பெற்றேன், பெரு, பெற்று அப்படின்னு வந்திருக்கு, கூட்டல் ஏன். பெருங்கிறது பகுதி, பெற்று என ஒற்று ரெட்டித்து இறந்த காலம் காட்டியது. ஏன் வந்து தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. அடுத்ததாக அணிந்தேன். அணிந்தேன் அப்படிங்கிறது அணி பொருள் தரக்கூடியதாக அணி பிரிக்கணும். அடுத்து இந்து, இந்து வந்துச்சுனாலே முதல்ல இத்து போட்டு அதுக்கப்புறம் தான் இந்து போடணும். அப்போ இத்து இந்து. அடுத்து வந்து என்னது, தேன் அப்படின்னு இருக்கு. அப்போ தே எப்படி பிரிக்கணும், இத்து கூட்டல் ஏ. அடுத்து இன் வந்து பக்கத்தில் போட்டுடலாம், ஏன்.
இப்போ அணிங்கிறது பகுதி, இத்து சந்தி, இந்த ஆனது விகாரம். அடுத்து இத்து இறந்த கால இடைநிலை, ஏன் தன்மை ஒருமை வினைமுற்று விகும். இது போன்ற அனைத்து வகுப்புகளுக்குமான பாடப்பகுதிக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.